ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் மாதம் முதலமைச்சராக எம்ஜிஆர் தமிழ்நாட்டை ஆண்ட காலம். அகில இந்திய அளவில் பிளஸ் ஒன் பிளஸ் டூ வகுப்புகள் முதல் முதலாக அறிமுகப்படுத்தப்பட்ட நேரம். கல்வி முறையில் மாற்றம் செய்த தமிழக அரசு பிளஸ் டூ பிளஸ் ஒன் மாணவர்கள் வழக்கம் போல் டவுசரை தான் சீருடையாக அணிய வேண்டும் என்று ஆணையிட்டது. இதனால் பள்ளி மாணவர்களிடையே பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டது. பேண்ட் அணியலாம் என்று ஆசையோடு வந்த மாணவர்கள் டவுசர் தான் அணிய வேண்டும், அதுதான் உங்கள் சீருடை என்று அரசின் அறிவிப்புக்கு எதிராக போர்க்கோலம் பூண்டனர். வடசென்னை பிஏகே பழனிசாமி நாடார் மேல்நிலைப் பள்ளி மாணவர்களின் போராட்ட களமானது. இந்த போராட்டம் மாநிலம் முழுக்க பரவியது. ஜூன் மாதம் முழுக்க நடந்த இந்த மாணவர் போராட்டம் ஜூலை மாதம் முடிவுக்கு வந்தது. மாணவர்களின் போராட்டத்திற்கு அன்றைய அரசு பணிந்தது. பேண்ட் அணியலாம் என்று உத்தரவிட்டது. இது குறித்து அந்த போராட்டத்தின் கதாநாயகன் முன்னாள் மாமன்ற உறுப்பினர் மு சம்பத் நமக்களித்த பேட்டி.
பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய பதினாறாம் வகுப்பையும் கல்லூரியில் இருந்த பியூசியும் இணைச்சி பிளஸ் டூ என்கிற ஒரு பாட நடைமுறை கொண்டு வந்தாங்க தமிழ்நாட்டில் ஆட்சியாளர்கள். அப்ப கொண்டு வரும்போது அரக்கால் டவுசர் தான் யூனிஃபார்ம் பண்ணிட்டாங்க. காலேஜில் பியூசி படிக்கும்போது பேண்ட் போட்டுட்டு போறாங்க. ஆனா பள்ளிக்கூடத்துல பிளஸ் டூன்னு வரும்போது இவங்க அரக்கால் டவுசர் போடணும் போது ஒரு பெரிய கொந்தளிப்பு. அது நான் படித்த பிஏகே பழனிசாமி ஸ்கூல்ல தான் நான் முதல் முதல்ல இந்த பேண்ட்டு கேட்டுக்கான ஒரு போராட்டத்துல ஈடுபட்ட மாணவர்கள். அவங்க மாணவர் அமைப்பு ஒரு வலுவாக இருந்த ஒரு பள்ளிக்கூடம் எங்களுக்கு ஏஐஎஸ் அப்படிங்கிற மாணவர் அமைப்பு. இந்த மாணவர்களை வைத்துக் கொண்டு இந்த எங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய பல பள்ளிகள்லையும் போய் மாணவர்களை சந்திச்சு இந்த கோரிக்கைகளுக்காக பெரிய பெரிய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டம், ஊர்வலம் எல்லாம் நடத்த நடத்தணும். இங்க பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லையே ஸ்ட்ரைக் அடிச்சுட்டு இந்த போராட்டங்கள்ல எல்லா பள்ளி மாணவர்களும் திரண்டாங்க. கோட்டைக்கே ஊர்வலம் வச்சோம். சென்னையில இருக்கக்கூடிய ஏராளமான பள்ளிகளை மாணவர்களை இதுல போராட்டத்தில் ஈடுபடுத்தணும். எங் நம்முடைய இந்த போராட்டத்துடைய விளைவாக ஆசிரியர்கள், நிர்வாகங்கள் எல்லாருமே திணறி போனாங்க. என்னடா இதுன்னு. அரசாங்கத்துக்கு கவனத்துக்கு இந்த போராட்டங்கள் மூலமா தான் எங்களுடைய நியாயமான கோரிக்கையை கொண்டு போக முடியுது. நிறைய பேர் கேட்டோம், பேண்ட் பேண்ட்னா யாரு கேட்கறா? சவலங்காதர சங்கு மாதிரி இருந்தது. ஒரு நிலையில மாற்றம் வரணும்னா போராடி தான் ஆகணுன்ற மாதிரி பெரிய போராட்ட களமா அந்த பேண்ட் கோரின போராட்டத்தை கொண்டு போனோம். சென்னையில நாங்க நடத்தின இந்த போராட்டம் மூலமா தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களையும் இந்த கோரிக்கை வலுப்பெற்றது. தமிழ்நாடு முழுவதும் மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், பிளஸ் டூ மாணவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டாங்க.
அதனுடைய விளைவு அரசாங்கம் வேற வழி இல்லாம எங்களுடைய கோரிக்கையை ஏற்க வேண்டிய நிலைக்கு ஆளானாங்க. பேண்ட்டு அணியலாம் அப்படி யூனிஃபார்மை பொறுத்தவரை பேண்ட்டை அனுமதிக்கப்பட்டது. இது ஒரு ஒரு சாதாரணமான உரிமை போராட்டம் இல்லை, மிக முக்கியமான ஒரு உரிமை போராட்டம். மாணவர்களுடைய நியாயமான குரலை ஆட்சியாளர்கள் புறக்கணிக்கிற போது இத்தகைய கிளர்ச்சிகளிலே மாணவர்கள் ஈடுபடதான் செய்வார்கள். அது அப்படி ஈடுபட்டதனுடைய விளைவு வெற்றியை அடைந்தோம், வெற்றி பெற்றோம். பேண்ட் போராட்டத்தினுடைய வெற்றி இன்றைக்கு வரையிலும் பழைய மாணவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டம் நல்ல முறையில தலைமைதாங்கி நடந்ததுல நானும் ஒருத்தர், அதுல இன்றைக்கும் நினைவு கூறப்படுகிறேன். இது ஏதோ ஒரு வன்முறை போராட்டம், ஒரு அராஜகம், மாணவர்கள் ஒழுக்கக்கேடான ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டார்கள் என்று மேம்போக்காக விமர்சனங்கள் வந்திருக்கலாம். ஆனால் அந்த விமர்சனங்கள் எல்லாமே தவறானது என்பதை அரசாங்கம் இறுதியாக எடுத்த முடிவிலேயே தெரிகிறது. அனுமதிச்சிட்டாங்க, பேண்ட் போடலான்னு. அரக்கால் டவுசர் ஒழிக்கப்பட்டது, பிளஸ் டூ மாணவர்கள் பேண்ட் அணியலாம் அப்படின்ற ஒரு உத்தரவு அரசாங்கம் போட்டுச்சு. நான் இதை சொல்றதுக்கு காரணம், சாதாரணமான கோரிக்கைகளா இருந்தாலும் செவிமடுக்கிற ஒரு பண்பு கலாச்சாரம் என்பது ஆட்சியாளர்களுக்கும் நிர்வாகங்களுக்கும் இருக்கிறதே இல்லை. அதனாலேயே பல போராட்டங்கள் தேவையில்லாமல் பெரிய போராட்டங்களாக மாறுவது, அமைதியின்மையை உருவாக்குவது. ஏன்னா கல்வி துறையில வந்து யாரும் மாணவர்கள் வேணும்னு கலகம் பண்ணணும்னு நினைக்கிறது இல்லை. கலகம் பண்றதுக்காக வரல, படிக்க தான் வந்திருக்காங்க. ஆனா படிக்கிற மாணவர்களுக்கான நியாயமான அபிலாசைகள், உரிமைகள் இவற்றை மதிக்கவும் அதை நடைமுறைப்படுத்தவும் நிர்வாகங்களும் ஆட்சியாளர்களும் தயாரா இருக்கணும். அதுதான் என்றைக்கே நல்லது. அப்படிப்பட்ட ஒரு வழிகாட்டியாக எங்களுடைய அந்த பேண்ட் போராட்டம், உரிமை போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் பேசப்பட்டது. வெற்றியை பெற்றோம், அதான் முக்கியம். இந்த போராட்டத்தில் வெற்றி பெற்றோம். அதே மாதிரி நீங்க பிளஸ் டூல பாத்தீங்கன்னா லேப் ஃபெசிலிட்டிஸ்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா காலேஜ்னா லேப், பெரிய லேப் இருக்கும். பிளஸ் டூன்னு வந்துட்ட பிறகு ஸ்கூல்ல வந்ததுனால லேப் வசதிலாம் இல்லை. லேபையும் நாங்க கேட்டோம். அதனால லேப் வசதிகள்லாம் சயின்ஸ் லேப் வந்து மாற்றி அமைக்கப்பட்டது. அதற்காக மூலதனம் செலவிடப்பட்டு லேப் வந்து டெவலப் பண்ணாங்க. இதுவும் மாணவர்கள் கோரிக்கையால நிறைவேற்றப்பட்ட ஒரு விஷயம் என்பதையும் நான் இந்த நேரத்தில் கவனம் செலுத்துறேன்.
ஏன்னா எது தேவை, சும்மா பிளஸ் டூவை கொண்டு வந்துட்டோம், பியூசியை ஒழிச்சாச்சு, எஸ்எல்சியை ஒழிச்சாச்சுன்னு ஏதோ ஆல் இந்தியாவில முடிவு அதை அமல்படுத்தணும்னு ஏனோ தானோ அமல்படுத்துவது எந்த வகையிலும் நியாயம் இல்லை. அதை மாணவர்கள் உணர்த்தினார்கள், ஆட்சியாளர்களும் அதை உணர்ந்து தங்களுடைய ஆஹ் மாணவர்களுடைய நியாயத்தை ஏற்று நடைமுறைப்படுத்தினார்கள். அதான் நடந்தது இந்த போராட்டத்தை பொறுத்தவரையிலும். பேண்ட் வெற்றி, அதே மாதிரி சயின்ஸு லேப் நல்ல மாற்றங்களை கொண்டு வந்தோம். ஏன்னா கல்வி, உயர்கல்வி என்பது பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு வந்தீங்க. நீங்க கல்லூரியில் இருந்த வகுப்பறையை நீங்கள் பள்ளிக்கூடத்திற்கு கொண்டு வந்த பிறகு அதற்கான வசதிகளை, வாய்ப்புகளை மாணவர்களுக்கு உருவாக்கி தர வேண்டும். அந்த கல்வி தரத்தையும் தர வேண்டும். அது அரசாங்கத்துக்கு அந்த பொறுப்பு இருக்கிறது. அதை அவர்கள் தவறுகிற போது, செய்ய தவறுகிற போது மாணவர்கள் கிளர்ச்சியில் ஈடுபட்டோம். அந்த நியாயமான கோரிக்கையை வென்றெடுத்தோம். இந்த போராட்டம் ஏறக்குறைய ஒரு மாத கணக்கு, ஒரு மாதம் வரையிலும் நடந்துச்சு. இந்த போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் பரவுவதற்கு நாங்கள் தான் காரணமா இருந்தோம். அதுக்கப்புறம் ஆட்சியாளர்கள் நம்முடைய இந்த கோரிக்கைகளை ஏற்று அவற்றை நடைமுறைப்படுத்தினார்கள். பெரிய வெற்றியை கொண்டாடினோம். சந்திச்சு மனு கொடுத்தோம். அப்போ வந்து முதல்வர் வந்து எம்ஜிஆர், கல்வித்துறை அமைச்சர் வந்து அரங்கநாயகம் அரங்கம்பா. அதுவும் தனியார் பள்ளிக்கூடங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி போராட்டங்களில் ஈடுபடுற மாணவர்கள்லாம் வந்து அவங்க பழி வாங்குவாங்க, கண்டிப்பாங்க, நடவடிக்கை எடுப்பாங்க, ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பாங்க. ஆனா இந்த போராட்டத்தை பொறுத்தவரையிலும் அப்படிப்பட்ட பாதிப்பு எதுவும் மாணவர்களுக்கு வரல. நிர்வாகங்களை ஏறக்குறைய இந்த கோரிக்கையுடைய நியாயம், இது வலு, இந்த போராட்டத்துடைய வலு, நடத்தப்பட்ட விதம், இதெல்லாம் வந்து நிர்வாகங்களும் கண்ணு காணாம தான் ஓரளவுக்கு இந்த போராட்டம் வெற்றி அடைவதற்கு அவர்கள் துணை இருந்தார்கள் என்றுதான் சொல்லணும். இதில் மட்டுமே எழுந்த இந்த குரலாக இருந்திருக்குமானால் நிச்சயமா வெற்றி அடைகிறது கஷ்டம். எப்பயுமே அளவு மாற்றம் குணமாற்றத்தை உருவாக்கும். அந்த அடிப்படையில நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய அனைத்து இந்திய மாணவர் பெருமன்றம், பிற மாணவர் அமைப்புகள் எல்லாரும் இந்த பிளஸ் டூ பேண்ட் கோரிக்கை போராட்டத்துல எல்லாரும் ஈடுபட்டாங்க. தமிழ்நாடு முழுவதும் வலுவான ஒரு இயக்கமாக அது உருவாயிடுச்சு. அங்கங்க ஊர்வலம், ஆர்ப்பாட்டம், போராட்டங்கள் வந்த பிறகு இது வந்து தவிர்க்கவே முடியல. இந்த கோரிக்கையை தவிர்க்கவே முடியாத ஒரு நிர்பந்தத்தை உருவாக்கணும், மாணவர்கள் தான் உருவாக்கணும். அரைக்கால் டவுசர் முழு பேண்ட் போடுற ஒரு புதிய உரிமையை வந்து போராடி பெற்றவன பெரும் மாணவர்கள் வந்து அளவில்லாத மகிழ்ச்சியிலே ஆழ்ந்தார்கள். அதுக்காக மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தார்கள்.